பிள்ளைக்கு அப்பனே சொல்லி குடுக்குறீங்களா இது என்ன பிரமாதம் முதலிரவுக்கு எங்க அப்பாவே எனக்கு சொல்லி கொடுத்தாரு உங்க பாரம்பரியமே அப்படிதானா என்னங்க வடவளன்னு பேசிட்டு இருந்தா இப்படி முதலிரவுக்கு நேரம் சீக்கிரமா வாங்க வாங்க வா இவங்கள வாங்க என்ன போங்க அம்மா நான் போகட்டுமா நீ இங்க இருந்து அவன் எப்படிமா முதலிரவு கொண்டாடுவான் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க டேய் ஒண்ணு இங்க இருக்கு என்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க ஓகே சம்பந்தி நாங்க வரோம் நில்லுங்க நீங்க ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல படுத்துக்கீங்க நான் தனியா ரூம்ல படுத்துக்கிட்டு ராமாயணம் படிக்கிறது என்ன செய்ய நீங்க வாங்க சேர்ந்து படுப்போம் சம்பந்தி உங்க கூட படுக்கிறது இல்ல எனக்கு ஆட்சேப் பண்ண இல்ல நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு விடுவேன் வாங்க யாரு குரட்ட பிரச்சனை நீங்க பாத்து என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் சொல்லுண்ணா சொல்ல மாட்டேன் சொல்லு உங்களை முத முத பார்த்தப்போ எப்படி இருந்தீங்க தெரியுமா

ஒரு பத்து பவுன் தேரும் பைத்து நாங்க இருபது முன்னாங்க பன்னெண்டு நானாங்க இருபத்தி நான்கு எதுக்கு புத்து மதிப்பா ஒரு முப்பது நாயிரம் தரும் ஆமா இந்த சைடுல ரெண்டு தொங்குதே எது ஜிமிக்கி அது எவ்வளவு ரெண்டு பவுன் ஆமா இந்த மாலை எவ்வளவு தேரும் ஏழு பவுன் தேரும் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் தேரும் உங்க கணக்கு முடிஞ்சு போச்சு ஆமா உங்க ஆத்தா நகை எல்லாம் எவ்வளவு தேரும் இப்ப எனக்கு இதெல்லாம் கேக்குறீங்க நாங்கெல்லாம் கணக்கு பண்ற பரம்பரை உங்க ஆத்தா எவ்வளவு போட்டிருக்காங்க அதே மாதிரி போட வேண்டாம் இது எங்க அப்பா ஐயோ இத முருகா நீங்கள முன்னாடி நிக்கிறீங்க முருகா ஞான பண்டிதா தண்டபாணி நீயா என் மருமக ரூபத்துல வந்து காட்சி கொடுத்த முருகா ஞான பண்டிதா தண்டபாணி என் அப்பனே முருகா முருகாங்க என் மருமகனே பழனி அந்த பாத்தங்க என் பையனா என் பையன் பழனி முருகன் வேசத்தில் அந்த பழனில இருக்க முருகனே மலையிலிருந்து அந்த பக்கம் குதிச்சு கேரளா ஓடிடு போல இருக்க நம்மளை படைச்ச ஆண்டவனுக்கு இருக்காத படிக்க கூடாது கூடாது அடியா சரசு அடியா சரசியாரு

பள்ளியை இவன் தேடி போய் அவங்க ஆலோலம் பாடி மாப்பிள்ளை இனிமே நீங்க சோறு திங்கவே கூடாது புல்லு வைக்கணும் தானே தேனும் தினமாவும் தான் திங்கணும் மாப்பிள்ளை பசி ஆரணும்னா எத்தனை படி தேன் வேணும் முப்பத்தி ரெண்டு படி சும்மா ஐயா மாப்பிள்ளை நீங்க மான்லதான் படுக்கணும் இவன் மான் மேல படுத்தா மான் செத்துருமே தோல் சம்பந்தி என்ன தோல் சம்பந்தி தோல் இல்லாத சம்பந்தி சும்மா இருக்க மாட்டானி அப்படியே இனிமே நீங்க மான் தோல்ல தான் படுக்கணும் அரசு நீ காவிதான் கட்டிக்கணும் எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்க ரெண்டு பேரும் பேசவே கூடாது

தாங்க சாமி உங்களுக்குனே கொண்டானது கூடாது அப்ப ஏன் வடகிரிங்க வடப்போ ஆனா சாமி திங்க கூடாது நாங்க நிக்கறோம் அடுத்து பஞ்சாமரத்து உங்களுக்கு பஞ்சாமர வேண்டாம் என்னாரு சாமி அத தேனலா கலாம் தெரியல சாமி உங்களுக்கு இல்ல ஊத்துங்கயா அய்யோ அய்யோ அப்படியே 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 அவ்ளோவே ஊத்து வளிச்சு ஊத்து உள்ள கை விட்டு வளிச்சு ஊத்து மிச்சம் மிச்சம் நீ உட்கார்ந்து வளிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பா போங்க பா பா ஐயோ என் வச்சு அவ சொ அடையலான்னு பார்த்தேன் கடைசியில என் பையனை வச்சு ஊர் சொத்தெல்லாம் வசூல் பண்றேன் பண்றே ஏழாவது குடம் போது அடுத்து என்னன்னு எட்டாவது குடம் சும்மா அறியா கணக்கு பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கும் எரிச்சல கிளப்பிக்கிட்டு

பாத்தீங்களா சார் நானும் அறுபடை வீடெல்லாம் சுத்தி இருக்கேன் ஆனா இப்படி ஒரு முருகனை நான் பார்த்ததே இல்ல ஊர்ல உள்ள ஜனங்க பணம் எல்லாம் இந்த உண்டியில தாங்க இருக்கு தம்பந்தி நமக்குள்ள ஏன் வம்பு இருக்கிற ஆளு பதவி பிரிச்சுக்குவோம் இத முதலே சொல்ல வேண்டியதானே முத்தினதுக்கு அப்புறம் சொல்றிய இப்போ ஒன்னும் பண்ண முடியாது எந்த சாமி பேரை சொல்லி உண்டியல் வசூல் பண்றீங்க என்ன வச்சுதாங்க என் மேல பழனி ஆண்டவர் இருக்காரா என்ன மொட்டி அடிச்சு பட்டை அடிச்சு கொட்டையும் கட்டி விட்டுட்டாங்க முத்தமா உங்க மேல ஆக்சன் எடுக்க போறோம் வேண்டாம் சார் இந்த உண்டியில படத்தை கொண்டு போய் பழனி உண்டியில் உடச்செய்கிறேன் என் பையனை வச்சு வசூல் பண்ணீங்கள்ல அதான் அந்த பழனி ஆண்டவனுக்கே பொறுக்கல ஆ நீ மட்டும் யோக்கியம்மா ஒரு பொம்பளை காசை சுருட்ட பார்த்தில்ல அதான் உன் மக ரூபத்தில் பழனி ஆண்டவரே வந்து எங்க கண்ணை திறந்தார் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருந்தீங்க இந்த ஆளை உண்டியில் உடைச்சிருப்பாரு நாங்களா உண்டியில் உடைக்கிற பரம்பரை உடைக்கிறவனே புடிக்கிற பரம்பரை ஏன்ப்பா பழசெல்லாம் கிளப்புற பின்ன புதுசாக கிளப்புவாங்க சும்மா இருக்கா சும்மா இருங்க இவன் வேற முருக வேஷத்தில் வந்து நம்ம உயிரை வாங்குறா முத்தம் அக்கா இது வரைக்கும் உண்டியில் வசூல் பண்ண எல்லாத்தையும் கொண்டு போய் கோயிலில் போட்டுருங்க